இன்றைக்கி ரவை கேசரி செய்கிறதுக்கு ஒரு கப் ரவை எடுத்து வச்சுருக்கேன். சட்டியை காய வச்சு அதில் முன் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுக்குருவோம். நெய்யை நல்லா சூடானதும் இப்போ கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்குருவோம். நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ நெய்யில் இந்த ரவை ஒரு கப்பையும் போட்டுக்குருவோம். அதிலே அடி பிடிக்காமல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கப் ரவை போட்டு வறுத்துருக்கேன். இப்போ இதே கப் இதே கப்பில் மூணு கப்பு ஊற்றிக்குவோம். இப்போ இப்போ ரவை நல்லா வெந்துருச்சு. இந்த கப்புலேயே ஒன்றே கால் கப்பு போட்டுக்குருவோம் சீனி. கப்பில் ஒரு ரவை அளந்தோமோ அதே கப்பில் ஒன்றே கால் கப்பு சீனி போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. சீனியை போட்டதும் கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. பிடிக்காதவ குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்குவோம். இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு போட்டுக்குவோம். இப்போ சுவையான ரவை கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.